அனைவருக்கும் வணக்கம். லைவ் அப்டேட் வந்து பார்க்கலாம். லைவ்ல கேப்டன்சி டாஸ்க் நடக்குது. இப்போ மட்டும் கேப்டன்சி டாஸ்க் வந்து ரொம்ப தெளிவாக 3 பேர்த்துக்கு வந்து அவங்களே வெற்றி பெற அளவுக்கு, அவங்க தோத்தா அவங்களே தோக்குற அளவுக்கு ஒரு போட்டி வைக்கிறார் பிக் பாஸ். ஆனால் போன வாரம் கமருதீனுக்கு வந்து கமருதீனு கனி அந்த இதில் முதுகுல குத்துற மாதிரி வச்சார்ல, அந்த டாஸ்க்கு இந்த டாஸ்க்கு என்ன வித்தியாசம், யார் கேப்டன் ஆனா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். கேப்டன் ஆகிட்டார் பிரவீன் வைங்களேன். அப்போ கேப்டன் ஆன பிரவீன் வந்து யார் யார் எந்த டீமில் வந்து போட்டார், வெசல் வாஷிங் குக்கிங் அப்படிங்கிறத இந்த காணொலியில் வந்து விரிவாக பார்க்கலாம். அதாவது கமருதீனை வந்து போன தடவை கேப்டன் ஆகக்கூடாது, கனி தான் கேப்டன் ஆகணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டே வச்சுருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு இந்த ஒரு டாஸ்க்கு பார்த்தா தெரியுது. இப்போ பாருங்கள், 3 பேர் நிற்கிறாங்க. விக்கல்ஸ் வந்து ஆள் வந்து நல்லா ஜெயிச்சாண்டிக்கே இருக்கிறாரு. ஆனால் அவரால் ஒன்றும் முடியலை. பின்னாடி கனி எப்படியாவது, அதாவது எப்படியாவது பிரவீனை தோக்கடிச்சிடணும், நம்ம 2 பேர்த்தில் யாரோ ஒரு ஆள் வந்துடணுங்கிறது தான் விக்கல்ஸோட பிளானு, கனியோட பிளான்னு வைங்களேன். ஆனால் என்ன, அந்த ஒரு தள்ளு முள் நடக்கும்ல, அந்த காலில் கட்டிக்கிறது, அந்த பனி சேர்க்கில் போகிற மாதிரி காலில் வந்து போட்டுக்கிட்டு அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த வாத்து நட அந்த இந்த மாதிரி நடக்கிறது. அதில் ஒரு செகண்டு அவ்வளோதான். இந்த பக்கம் இவர் தள்ளினார், அந்த பக்கம் அவர் தள்ளினார், பின்னாடி கனி வந்து ஆ அப்படின்னு கீழே வந்துருச்சு, அதோட முடிஞ்சிச்சு. ஆனால் விக்கல்ஸ் வந்து வயிறெல்லாம் மேலே வருது, ஐயோயோ எப்படியாவது இது வேண்டியிருன்னு பிரவீனை தள்ளி விட்றணும் அப்படின்னு சொல்லி கடைசியில் பிரவீன் வந்து கேப்டன் ஆகிட்டாங்க. உள்ளபடியே பிரவீன் கேப்டன் ஆனது எனக்கு சந்தோஷங்க. இவங்க 2 பேர் ஆகாமல் கனியும் ப்ளஸ் வந்து விக்கல்ஸ் ஆகாமல் பிரவீன் ஆனது உள்ளபடி எனக்கு வந்து மகிழ்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து தன்னிச்சையாக நீங்கள் டீம் பிரிங்க, யாருமே கேட்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு பிக் பாஸ் வந்து ரூலை போட்டார். எடுத்தோடனே பாத்ரூம் கழுவுறது, அந்த க்ளீனிங், அந்த க்ளீனிங்க்கு எடுத்தோடனே பிரவீன் வந்து சொல்லிட்டாப்புல கமருதீன் தான் க்ளீனிங் பண்ணணும், அதே மாதிரி கமருதீனும் விக்கல்ஸ் விக்ரமும் வந்து பாத்ரூம் கழுவுறது அப்படின்னு சொல்லி அப்படி போட்டாப்புல. உடனே கமருதீன் வந்து சொல்கிறாப்புல, இல்லை நான் வந்து குக்கிங் டீம் போகலான்னு 3 வாரம் கேட்டிருக்கேன், எனக்கு ஒரு குக்கிங் டீம் வாய்ப்பு கொடுங்க, எனக்கு வந்து குக்கிங் பண்ணுறது கொஞ்சம் மைண்டு வந்து ரிலாக்ஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டார். அதெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிட்டாப்புல. அதுக்கப்புறம் சரி குக்கிங் டீம் யாரை போடுவார், வேறு யார், கனியை தான், கனி தான் குக்கிங் டீம், கனி வியானா குக்கிங் டீமில் வந்து போட்டு விட்டார். அதுக்கப்புறம் இந்த க்ளீனிங் டீமில் வந்து துஷார் அரோரா கலை, துஷாரே அரோராயும் திருப்பி திருப்பி ஒன்றா போட்டு விட்றாங்க. சரி ரைட்டு. அடுத்து வந்து இதில் வாஷிங் அதாவது வெசல் வாஷிங்கில் வந்து பார்வதி கெமியை வந்து போட்டு விட்டாங்க. ஓகே, ஓரளவுக்கு டீம் வந்து இந்த பக்கமும் இல்லாமல் அந்த பக்கமும் இல்லாமல் இருக்குது. அதுக்கப்புறம் பிரவீன் வந்து ஒரு நல்ல மனசுக்காரன் அப்படிங்கிறது கமருதீன் வந்து கேட்டாப்புல கிச்சன் டீம் போகணும் அப்படிங்கிறனால அவர் சொல்கிறாரு, இந்த தடவை வந்து நீங்கள் கட்டிங் மட்டும் வெட்டி கொடுங்க, அதாவது கட்டிங் போன்ற ஐட்டங்களை வந்து செய்யுங்க, ஏன்னா 2 பேர் தான் குக்கிங், நீங்கள் கட்டிங் வந்து செய்யுங்க, அப்புறம் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வந்து நான் வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாப்புல. நல்லா இருந்துச்சு. இந்த இதில் வந்து இந்த லைவில் நடக்கக்கூடிய பல விஷயங்கள் பல சம்பவங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்டேட் வந்து கொடுக்க போகிறோம். அதனால் நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.